எல்லாருக்கும் வணக்கம், welcome to M T. இன்னைக்கு சொசைட்டில சாதாரண மனிதர்களோட வாழ்க்கை போராட்டத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட டாப் த்ரீ சோசியல் டிராமா திரைப்படங்கள் தான் பார்க்க போறோம். அது என்னென்ன படங்கள்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எம்டி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல்லையும் ஒரு அடி அடிச்சிருங்க. Number three, The Immigrant. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுல அமெரிக்காவுக்கு வந்த ஈவாக்கு எதிர்பாராத நெருக்கடிகள் வருது. அவளோட அக்கா உடம்பு சரியில்லாதனால அமெரிக்கால ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. ஆனா ஈவாவை இமிகிரேஷன் ஆஃபீஸர் டிடென்ஷன்ல வச்சிடுவாங்க. ப்ரூனோங்கிற ஒரு மெஜிஷியன் நான் உதவி செய்யறேன்னு சொல்லி அவளை தன்னோட வேலைகளுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனா ப்ரூனோவோட கசின் எமில் ஒரு நல்ல மனுஷன். அவளை எஸ்கேப் பண்ண வழி காட்டணும்னு நினைக்கிறான். உலகம் கடினமா இருந்தாலும் நம்பிக்கை இருந்தா வழி கிடைக்கும்னு இந்த படம் சொல்லுது. சில நேரங்கள்ல நம்ம நல்லவங்கன்னு நினைக்கிறவங்க நம்மளோட போராட்டத்துக்கு காரணமா இருப்பாங்கன்னு இந்த படம் காட்டுது. எல்லாத்தோட வாழ்க்கையிலும் எஸ்கேப்புக்கும் சர்வைவலுக்கும் இடையில ஒரு தின் லைன் இருக்குன்னு இந்த படம் நினைவூட்டுது. இந்த படம் சர்வைவல் மற்றும் சாக்ரிஃபைஸ் கலந்த ஒரு எமோஷனல் ஜெர்னியா இருக்கும். ஹிஸ்டாரிக்கல் டிராமாவும் ஹியூமன் எமோஷன்ஸும் இருக்கிற ஒரு சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக கண்டிப்பா பார்க்கலாம். இந்த படத்துல சில இன்டென்ஸ் மற்றும் மெச்சூர்ட் தீம்ஸ் இருக்கு. ஸோ யங்கர் ஆடியன்ஸ்க்கு பெர்ஃபெக்டா இருக்காது. பெரியவங்களுக்கு இதோட எமோஷனல் டெப்த் கனெக்ட் ஆகும். Number two, The Brutalist. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஒரு ஆர்கிடெக்ட் அமெரிக்காவுக்கு பெரிய பில்டிங் டிசைன் பண்ண வராரு. அவரோட வித்தியாசமான ஐடியாஸை அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. பட் ஒரு மர்மமான ஸ்பான்சர் அவருக்கு ஒரு நல்ல ஆஃபர் கொடுக்குறாரு. ஆனா அந்த ஆஃபர்ல ஏதோ உள்நோக்கம் இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த ஆர்கிடெக்டோட வாழ்க்கை கலை மற்றும் தியாகம்னு ஒரு இன்டென்ஸான ஜர்னியா மாறுது. இந்த படம் சொசைட்டில கட்டிடக்கலையோட டீப் மீனிங்கை எக்ஸ்ப்ளோர் பண்ணுது மற்றும் சொசைட்டில இன்னோவேஷனோட போராட்டங்களை டிஸ்கஸ் பண்ணுது. இது ஹியூமன் எமோஷனோட டெப்த்தையும் கலையில வெளிப்படும் வலியையும் அழகா காட்டுது. இது கட்டிடக்கலை மேல ஒரு புதிய கண்ணோட்டம் கிடைக்க வைக்குது. அதே சமயம் ஹியூமன் ரிலேஷன்ஷிப்போட சிக்கலான தன்மையை கூட ஃபீல் பண்ண வைக்குது. ஸ்லோவான டிராமாவை என்ஜாய் பண்றவங்களுக்கு இது ஒரு விஷுவல் ட்ரீட். கிளாசிக் சினிமா ஸ்டைலில் ஒரு டீப்பான ஸ்டோரி டெல்லிங் கூட டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த படம் குழந்தைகள் மற்றும் சின்ன பசங்களுக்கு சூட் ஆகாது. ஏன்னா இதில் இன்டென்ஸான எமோஷனல் சீன்ஸ் நிறையவே இருக்கு. பட் மெச்சூர்ட் ஆடியன்ஸ்க்கு இது ஒரு மோஸ்ட் வாட்ச் படமா இருக்கும். Number one, There Will Be Blood. இது பேராசையான ஒரு ஆயில் பிஸ்னஸ் மேனோட கதை. டேனியல் பெயின்வியூன்னு ஒரு மனுஷன் தன்னோட லாபத்துக்காக என்ன வேணா செய்ய தயாரா இருப்பாரு. பாசத்துக்கும் பணத்துக்கும் நடுவுல நிக்கிற ஆளு. பட் பவருக்காக எல்லாத்தையும் தொலைச்சிடுறாரு. அவரோட பயணம் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நடுவுல மனசாட்சியே இல்லாம வேற லெவலுக்கு போகுது. இந்த படம் மனிதர்கள் பேராசை குணத்தால எப்படி வேணாலும் மாறுவாங்கன்னு சொல்லுது. இது வெற்றி மற்றும் தோல்வின்னு ஹியூமன் நேச்சர்ல இருக்கிற கோணங்களை ரிஃப்ளெக்ட் பண்ணுது. இது லிமிட் இல்லாத ஆம்பிஷன் எப்படி எல்லாத்தையும் அழிக்குங்கிறத காட்டுது. இது ஒரு slow paced intense drama. But performance and visual வேற லெவலா இருக்கும். உங்களுக்கு கதாபாத்திரம் சார்ந்த டீப் ஸ்டோரி டெல்லிங் படம் பிடிக்கும்னா இது ஒரு மோஸ்ட் வாட்ச். இது ஒரு மெச்சூர்ட் தீம்ஸ் இருக்கிற படம். எமோஷனல் அதிகமாக இருக்கும். வயலன்ஸ், இன்டென்ஸ் சீன்ஸ் எல்லாமே இருக்கிறதால குழந்தைங்களோட பார்க்க முடியாது. ஸோ இதுதான் அந்த படங்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் இந்த காணொலி உங்க நண்பர்கள் பார்க்கணுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் நன்றி ஃபார் வாட்சிங் எம்டி.